சார் வணக்கம்.
வணக்கம்.
டிஜிபி நியமனம் இன்னைக்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதில் இருக்கக்கூடிய சட்ட நடைமுறைகளை பின்பற்றவில்லைன்னு அரசியல் கட்சி தலைவர்கள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. என்ன ப்ரொசீஜர், எந்த இடத்துல இவங்க அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் இப்போ டிஜிபியை நியமிச்சிருக்காங்க?
டிஜிபி நியமனன்றதை விட பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றுக் கொண்டார், அப்படி தானே அண்ணாமலை சொன்ன மாதிரி. டிஜிபி நியமனம் பற்றி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அதாவது ஒவ்வொரு ஐபிஎஸ்க்குமே வாழ்க்கையில் லட்சியம் வந்து தலைமை டிஜிபி ஆகணும்னு. நம்ம சட்டம் ஒழுங்கு டிஜிபின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக அதுக்குடைய பேர் வந்து H O P F, head of the police force. எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் எல்லா காவல்துறை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் அவர் தான் ஹெட்டு. அது இப்போ இருக்கிற டிஜிபியில் ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க, மோஸ்ட் சீனியர். அது வந்து யூபிஎஸ்சி தான் அந்த ப இதை அனுப்பும் பேனல் மூணு பேர், அதில் ஒருத்தர். அப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியம் பல பேர் கைகூடாது. அந்த நெருக்கத்தில் வரும்பொழுது அவர்கள் பார்த்து இவன் நம்ம ஆள் இல்லை, நமக்கு ஒத்து வராத ஆள் அப்படின்ற மாதிரி ஒதுக்குனதெல்லாம் நடக்கும். ஏகே விஸ்வநாதனுக்கெல்லாம் கூட நடந்தது பாருங்கள். அப்போ ஆனால் சைலேந்திர பாபு, ஜிவாலு இவர்கள்லாம் அதே மாதிரி அந்த பேனல் பிரகாரம் முறையாக வந்தாங்க. என்னென்னா அந்த மாதிரி நியமனம் இந்த மாதிரி விஷயங்களில் முன்னெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, எனக்கு என்னென்னு நியமிப்பாங்க, நீக்கிடுவாங்க. இல்லாட்டி கூட ஒருத்தர் போடுவாங்க, இல்லாட்டி ரிட்டையர் ஆன ஒரு ஆலோசகராக போடுவாங்க, இல்லாட்டி இன்றைக்கி நைட்டு ரிட்டையர் ஆகிறாருன்னா நைட்டு பதினோரு மணிக்கு மறுபடியும் அவருக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ சீனியாரிட்டியில் இருக்கவங்க மொத்தம் இவர் போனான்னா அடுத்தவன் வரணும்ல, அவங்களுக்குலாம் பாதிக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் தப்புலாம் நடந்து, ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு தப்பு நடந்து அதை எதிர்த்து வழக்கு போய் ரெண்டாயிரத்தி ஆறில் இப்படி தான் இருக்கணும்னு பிரகாஷ் சிங்ன்ற வழக்கில் ஒரு பெரிய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் ரெண்டு வருஷம் இருக்கணும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு அந்த பேனலுக்கு வரணுன்னால ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கணுன்ற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க, பண்ணாங்க.
ஒரு கிரைட்டீரியா மாதிரி செட் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் வேணாங்க, அப்படி இருந்தால் நல்ல ஆஃபீஸர் கூட சீனியர் கூட வெளியில் போயிடுறாங்க, அதை குறைங்கணுன்னா ஆறு மாதமாக ஆக்கிட்டாங்க. அப்போது இந்த பேனலுக்குள்ளே வரணும், ஒரு எஜ இது தலைமை டிஜிபியாக வரணும் அப்படின்னா அந்த பேனலுக்கு தகுதியே ஆறு மாதம் சர்வீஸ் மினிமம் இருக்கணும். மோஸ்ட் சீனியர் யார் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இருக்கிற எல்லாரையுமே அனுப்புவாங்க. யார் அதில் ரிஜெக்ட் ஆவாங்க? நீங்கள் அவங்க சர்வீஸ் பீரியடில் சஸ்பெண்ட் ஆனது, முறைகேடில் மாட்டினது, லஞ்சம் கிஞ்சம் வாங்கியிருந்தாங்கன்னா அப்படி, இல்லை வேறு ஏதாவது சர்வீஸு ரெக்கார்டில் சிக்கல், துறை ரீதியாக இது வந்தது, ஐடி சரியாக ஃபைல் பண்ணல, அந்த மாதிரி இந்த மாதிரி பல விஷயங்களில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
துறை ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது
அது இங்கேருந்தையும் கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. பேனல் போனாலும் பேனலில் இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு யார் மோஸ்ட் சீனியரோ யூபிஎஸ்சி அதில் மூணு பேரை திருப்பி அனுப்பும். நீங்கள் தேர்ட்டி இயர்ஸ் பத்து பேர் இருந்தால் கூட பத்து பேரும் தகுதின்னா அனுப்பலாம். பத்து பேரில் ஒரு நாலு பேருக்கு வந்து நாலு அந்த போகிற டைமில் இருந்து சர்வீஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, நாலு மாதம் ரிட்டையர்டு. இப்போ அபய்குமார் சிங் ஜனவரி ரிட்டையர்டு, அவரை கணக்கில் எடுத்துக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி அவர் இருந்திருந்தானே இப்போ அவர் ஆயிருப்பார் நேரத்துக்கு. ரெண்டு மாதம் தள்ளி பிறந்திருந்தாரு வச்சுக்கிங்க, இப்போ கவர்மெண்ட் ஈஸியாக அவரை பண்ணியிருக்கோம். ஏன்னா அவரால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஃபில்டர் ஆகும். மீதி போகிறதுல அவர்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் க பரிசீலித்து மூணு பேர் பட்டியல் அனுப்புவாங்க. அதில் ஒருத்தரை நீங்கள் நியமிக்கலாம். அந்த நியமிக்கப்படுகிறவர் இரண்டு ஆண்டுகள் குறைந்தபட்சம் அல்லது ரிட்டையர்மெண்ட் பீரியடு. இப்போ ரெண்டு வருஷம் ஒரு முடித்தாலும் ஒரு ஆறு மாதம் சர்வீஸ் இருக்குது அவருக்கு அப்படின்னா, அவர் இருக்கிறதே உச்ச பதவி வந்துட்டார், அவரை போய் மறுபடியும் விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு இதில் போடுறதுன்றது முடியாதுல்ல, நல்லா இருக்காது. அப்போ அந்த ஆறு மாதத்துக்கு சேர்த்து இது பண்ணுவாங்க அப்படின்றது தீர்ப்பு. இதில் டிஜிபிகள்னு பல பேர் இருப்பாங்க. Fire D G P, prison D G P, coastal D G P, food cell, இந்த மாதிரி பல இது பொறுப்புகள் இருக்குது. இதில் லா அண்ட் ஆர்டர் ஏடிஜி டிஜிபின்றது தான் பெரிய பதவி தமிழ்நாடு ஃபுல் முழுவதுக்கும் இந்த டிஜிபிகளுக்கு. அப்புறம் லா அண்ட் ஆர்டர் ஏடிஜிபி கீழே மாவட்டந்தோறும் எஸ்பிக்கள், சரக டிஐஜி, ஐஜி, மண்டல ஐஜிகள், இந்த சைடு ஒரு பார்ட்டு, இந்த சைடு கமிஷனரேட்டுன்னு சொல்லுவாங்க. கமிஷனர்கள் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, திருப்பூர், இந்த மாதிரி இது இது எல்லாத்துக்கும். அப்புறம் இன்டெலிஜென்ஸு, இன்டர்னல் செக்யூரிட்டி. இன்டர்னல் செக்யூரிட்டினா அது வந்து உள்நாட்டு இதெல்லாம் பார்த்துக்கும். இப்போ இலங்கை எல்லை பிரச்சனை அந்த மாதிரி அந்த மாதிரி ஊடுருவல் இந்த மாதிரி விஷயம் இன்டர்னல் செக்யூரிட்டி. இன்டெலிஜென்ஸ் வந்து உளவுத்துறை, மாநில உளவுத்துறை, இந்த மாதிரி பல பிரிவு எல்லாத்துக்குமே இவர் தான் பொறுப்பு. இவர் கீழே தான் எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதவிக்கு வரணுன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஆசையாக இருக்கும். ஒன்று கமிஷனர் ஆகணும், அது ஏடிஜிபி ரேங்க்லேயே கிடச்சிரும். சிலருக்கு ஐஜி ரேங்கில் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும். டிஐஜி கூட இப்போ கொடுக்குறாங்க. அப்போ நெல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஐஜி ரேங்க்லேயே கமிஷனராக இருக்காங்க. ஆனால் பெரிய போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, செ சென்னை, மதுரை, கோவை இந்த கமிஷனர் வந்து ஓரளவுக்கு பெரிய மரியாதை. அப்போ சென்னை வந்து டிஜிபி லெவல்லேயும் இருந்திருக்காங்க, இப்போ ஏடிஜி லெவலில் இருக்கார் அருண். அப்போ இந்த இதெல்லாம் வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்ப்பாங்க. இதில் இப்போது இந்த இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறுதியாக இந்த தீர்ப்பெல்லாம் வந்த பிறகு ரொம்ப கடுமையாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க எல்லா ஸ்டேட்டுமே. ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்டு மட்டும் எனக்கு என்னென்னு பண்ணி அதுவும் கண்டக்ட் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. தமிழ்நாடு கரெக்டாக போயிட்டு இருந்தது. போன ஏடிஎம் கவர்மெண்ட்டில் மட்டும் டிஜிபிக்கு இணையாக ஸ்பெஷல் டிஜிபின்னு ஒருத்தர் போட்டாங்க, ராஜேஷ் தாஸை. அது ஒரு வகையான தப்பு அது. அதுக்கப்புறம் அவரே பிரச்சனையில் மாட்டி அப்புறம் அது ஒன்றும் இல்லாமல் போச்சு. அந்த மாதிரி கூட பண்ணக்கூடாதுன்னு தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அப்போ இந்த டிஜிபி பதவி வந்து பேனல் அமைச்சு பண்ணணும்னு சைலேந்திர பாபுக்கு கரெக்டாக போச்சு, ஜிவாலு கரெக்டாக போச்சு. இப்போ ஜிவாலு ரிட்டையர் ஆக போகிற டைம் வந்து ஜூன் முடியுது அவருக்கு. ஆனால் அவருடைய வயசு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் அவர் ரிட்டையர் ஆகணும். அதனால் மூணு மாதம் கொடுத்தாங்க. அது இல்லாமல் எக்ஸ்டென்ஷன் கேட்கலான்னு பார்த்தாங்க, அப்படி கிடைக்காது. ஏன்னா ரொம்ப பிரச்சனைக்குரிய காலத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது ஒன்றும் அப்படிலாம் காலம் இல்லையா, அதனால் அது மாதிரி தரமாட்டாங்கன்றதுனால அதை கேட்கல. அப்போது டிஜிபிக்கான பேனல் அனுப்பிச்சிருக்கணும், அனுப்பவே இல்லை. பொதுவாக பேனல் அனுப்பிச்சா நமக்கு தெரிஞ்சிடும், இதோ அனுப்புகிறாங்க, அதோ அனுப்புகிறாங்க, அதோ அனுப்புகிறாங்கன்னு. அனுப்பவே இல்லை. மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. Seema Agarwal top most ninety batch, அந்த இயர் அவங்க மட்டும் தான் இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, ஏகே உட்பட. செகண்ட் நைன்டி ஒன் பேட்சில் யாருமே கிடையாது, ரிட்டையர் ஆகிட்டாங்க. நைன்டி டூ பேட்சில் ரத்தோர் அண்டு ராஜீவ்குமார், வன்னிய பெருமாள். நைன்டி ஃபோர் பேட்சில் இவர் venkatraman இருக்கார், மகேஷ்குமார் அகர்வால், அப்புறம் வினித் தேவ் வான்கடேன்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொரு ஒருத்தர். மொத்தம் நான் மொத்தம் எட்டு பேர் தான் இருக்காங்க. இதில் ஆறாவது இடத்துல இவர் இருக்கார் venkatraman. அவர் சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தாலும் வரமாட்டார், பேனல் போனால் கூட அவர் வரமாட்டார். அப்போது இந்த பேனலில் யார் வருவா? ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ்குமார், மிஸ் ஆச்சுன்னா வன்னிய பெருமாள், இந்த மாதிரி யாராவது வருவாங்க. அப்போது இந்த பேனலே அனுப்பலை. அப்போது ஒருத்தர் வழக்கு போடுறாரு, யாசர் அராஃபத்னு ஒருத்தர் மதுரை கிளையில், இந்த மாதிரிலாம் பண்ண போகிறாங்க, பேனல் போ அனுப்பலை, மூணு மாதம் முன்னாடி அந்த பேனல் அனுப்பணும். ஏன்னா அப்போ தானே அவங்களும் அந்த எஸ்ஆர் ரெக்கார்ட்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணி அனுப்ப முடியும். அப்போ அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பொறுப்பு டிஜிபி போட பார்க்குறாங்க அப்படின்னோடனே நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பிச்சு பதில் சொல்லுங்கன்னொன்னே இவங்க அப்படிலாம் இல்லைங்க, ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட் பண்ணப்பா, ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த பேனலும் போகல. இப்போ ஏதோ போயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். நேற்றோ முந்தானத்தை இந்து பேப்பரில் எழுதியிருந்தாங்க, அன்றைக்கி தான் போகுது, எப்படியோ ஒரு மாதம் ஆகும்னு. அப்போ பேனல் அனுப்பாததுனால டிஜி ஜிவால் ரிட்டையர் ஆகிறதுனால உடனே இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு போடணுன்றதுனால பொறுப்பு டிஜிபின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இது நடைமுறையில் இல்லாதது, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலும் கிடையாது.
எதனால் இப்படியான ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க?
இவங்களே உருவாக்கி அதனால் இவங்களே அந்த தப்பு வந்து சரி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இவங்க பேனல் அனுப்பிச்சிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். அப்போ பேனல் அனுப்பலை.
அதில் என்ன பிரச்சனை சார்?
என்ன பிரச்சனை? ரொம்ப உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? இந்த பேனலில் போய் வர்ற அதிகாரி இப்போ சீமா அகர்வாலோ இல்லை ரத்தோரோ அவர்களுக்கு பிடிக்காத ஆளாக இருக்கலாம். அப்போது இந்த பேனலில் நம்ம எதாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. இது வந்து சட்ட உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை அந்த உத்தரவை மீறுறதுன்னா ஏற்கனவே ஊபி மீறி இருக்கே, ஜார்க்கண்டு மீறி இருக்கே, திரிபுரா மீறி இருக்கே அப்படின்னு யாராவது ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளும் மீறினா என்ன தப்பு? தப்புல தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இங்கே இந்த கவர்மெண்ட்டு நாங்கள் பிஜேபி இது அதுன்றாங்க. பிஜேபி கவர்மெண்ட்டு தான் ஊபி, அவங்க வந்து மீறுறாங்க, அது தப்பு. அது அவங்க மீறினது மட்டும் இல்லை, ஒரு சட்டத்தையே இயற்றுறாங்க.
டிஜிபி வந்து இந்த மாதிரி பேனலு யூபிஎஸ்சிக்கு அனுப்ப தேவையில்ல, நம்மளே ஒரு குழு போட்டு நம்ம டிஜிபியை தேர்ந்தெடுப்போம்னு. அதை எதிர்த்து அங்கே இருக்கிற அகிலேஷ் யாதவ் கூட சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போகல. எதிர்கட்சி சும்மா கண்டனம் தெரிவித்து விட்டாங்க. அதனால அப்படியே இருக்குது. ஆனாலும் அந்த வழக்குகள் எல்லாமே இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்கன்னு ஒரு கண்டெம்ட் போட்டு தலைமை நீதிபதி அமர்வில் போன ஜூலையில் எடுத்தாங்க. இப்போ அது விசாரணையில் இருக்குது. இப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி விஷயம்னா அது கோர்ட்டுக்கு போவோம், அப்படியே ஆறு மாதம் எட்டு மாதம் ஓடிடும் பார்த்துக்கலான்னு. ஆனால் மதுரை கிளைக்கு பதில் சொல்லணுமே. இப்போ அந்த யாசர் அரபத்து மறுபடியும் போவார்ல, அப்போ கேட்டால் பதில் சொல்லணும்ல. அப்போ இவர்கள் அப்பட்டமாக மீறுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது. என்ன கொடுமைனா எந்த கட்சியும் கண்டிக்கல. அண்ணாமலை ஒரு ஆள் தான் கேட்குறாரு.
அண்ணாமலை நேற்று பேசியிருந்தார். ஆமா,
நீங்கள் அதிமுக கூட அன்றைக்கி மொதல் நாள் ஏதோ லைட்டாக முணங்கிட்டு விட்டார் அவர். இவங்கெல்லாம் எப்படி எதிர்கட்சியாக நீங்கள் பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்கிறதா நீங்களாம் கேட்கணும். சரி, நீங்கள் கேட்கல. தோழமை கட்சிகள் ம் ஆணவ கொலையே நாங்கள் கண்டுக்க மாட்டோம், இதெல்லாம் என்ன மேட்ரா எங்களுக்கு அப்படின்னு. இன்னும் சில பேருக்கு இந்த நடைமுறையே தெரியாது. இப்படி ஒன்று, ஓ அவர் போயிட்டாரா, சரி இவங்க வேணாம், இப்போ நியமிச்சிட்டாங்களா என்ன, இப்போ அதான் போட்டாங்களா, அப்புறம் என்ன?
அதான் பொதுமக்களுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்கும்ல. இப்போ யார் அந்த பொறுப்புல இருந்தா என்ன, அது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வருமே.
ஆமாம் ஆமாம் இருக்கும். அதனால வந்து நடைமுறை சட்ட நடைமுறையை மீறி பண்ணுறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. பத்திரிகையாருக்கும் தெரியலையே, நைன்டி பர்சன்ட் ஆட்களுக்கு தெரியாது. என்ன ரேங்க் யார் என்னென்ன இருக்கான்னு கூட தெரியாது. அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன பண்ணீங்க, கிரைம்னு வந்து உட்காந்துருக்காங்கன்னா தெரியும். இவங்கெல்லாம் என்ன கிரைம் நினச்சிட்டு இருப்பாங்க. போனால் கொலை நடந்தது, அதுக்கு ஒரு அஸ்கி வாய்ஸ் கொடுத்து ஒரு ஸ்டோரி, அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கூட சொல்ல மாட்டான். போனால் பிடிச்சிட்டாங்க, எப்படியா பிடிச்சாங்க, பிடிச்சிட்டாங்க, ஆயுதம் கைப்பற்றினா அவ்வளோதான். போலீஸ் என்ன சொல்லுதோ, போலீஸை விட பல பேர் பேச மாட்டாங்க. எவனா போட்டால் அதை எடுத்து போட்டுட்டு போகிறது. கிரைம்னால இதான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட்டில் கூட இப்போ கிரைம் ரிப்போர்ட்டராக இருக்காங்க, போலீஸ் ரேங்க் இருக்குல்ல, அது சொல்லுன்னு கேட்டால் கூட சொல்ல தெரியாது. குறைந்தபட்ச சட்டம் இருக்குல்ல. இப்போ எப்படி, இப்போ என்ன சட்டம் இருக்குது, ஐபிசி இருக்கா, பிஎன்எஸ்னா என்ன, பிஎன்எஸ்எஸ்எஸ்னா என்ன, இது தெரியாது. சிஆர்பிசினா என்னன்னு தெரியாது. பலருக்கு இந்த இதுக்குள்ளேயே தெரியாது. ஆனால் கிரைம் ரிப்போர்ட்டர்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. யாராவது போட்டால் அதை எடுத்து பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துன்னு போடுவாங்க. இல்லாட்டி மூன்று பிரிவுகளின் கீழ். நாங்கள்லாம் பண்ணும்போது மூணு பிரிவு என்ன பிரிவுன்றதே நியூஸ் அடிக்க மாட்டோம். என்ன பிரிவு, அப்புறம் இந்தந்த செக்ஷன், அந்த செக்ஷனில் என்ன சொல்லுது, அதெல்லாம். ஏன்னா படிக்கிறவன் கொஞ்சமாவது இப்போ த்ரீ not டூனா கொலை, ஃபைவ் not six பார் ஒன்று நான் ஐபிசி சொல்கிறேன் அப்படின்னா கொலை முயற்சி, five nought six bar two ஆயுதத்தை வச்சு கொலை செய்ய முயற்சி, த்ரீ not seven கொலை முயற்சி, த்ரீ செவன்ட்டி சிக்ஸு ரேப்பு, இந்த மாதிரி இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட், கொலை நடக்கிறதுன்றது ஒன்று, ஆக்சிடெண்ட் மூலமாக செத்து போகிறாங்கல்ல, அது வந்து க்ரைம் கிடையாது, அது வயலேஷன், அது ஒரு ஆக்சிடென்டல், அதுக்கு தனி செக்ஷனு த்ரீ not four. இல்லை நெக்லிஜென்ஸ் டிரைவிங்கு வேணும்னு நீங்கள் கண்டபடி ஓட்டு வந்து இடிச்சிட்டிங்கன்னா த்ரீ not four ஏ. இல்லை இடிச்சிட்டு காப்பாற்றாம தப்பிச்சு ஓடிட்டீங்க, அதுக்கும் த்ரீ not four ஏ, அதுக்கு தண்டனை கூடுதல், அது கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க. த்ரீ not four கைது போலீஸ் ஸ்டேஷனில் கைது ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க, வண்டியை சீஸ் பண்ணியிருப்பாங்க, லைசன்ஸு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, வண்டியை அப்புறம் விட்டுருவாங்க, வழக்கு நடக்கும். அப்போ நம்ம ஆளுங்க இந்த மாதிரி விஷயங்கள் கூட தெரியாது. டிராஃபிக் வயலேஷனு, டிராஃபிக் இந்த இந்த போக்குவரத்துக்கு தொடர்பான சட்டங்கள் இதெல்லாம் கூட தெரியாது. ஆனால் கிரைம் ரிப்போர்ட்டர்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி நடைமுறை. அதனால தான் ஒரு பதவி எப்படி வருது, யார் அந்த பதவிக்கு வரணும், ரேங்க்னா என்ன, பதவினா என்ன, இது கூட தெரியாது ரொம்ப பேருக்கு. இதுதான் பிரச்சனை. அதனால தான் இந்த பிரச்சனையை வந்து பேசுறதில்லை. இன்னொன்று, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம பேசணுமா? அதை விட ஓபிஎஸ் நாலாம் தேதி மாநாடு தள்ளி வைக்கப்பட்டது ஏன்? ஆ அப்படி பேசிக்கலாம். அப்புறம் என்னது, முதுகில் குத்தி விட்டார் எடப்பாடி, இதெல்லாம் நல்லா இருக்கும்ல அசைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிட்டு வர்றவன் அஞ்சு பேர் சேர்ந்து கும்மாங்குத்து குத்துறது. அவன் பாவம், அவன் இதில் வேறு இந்த பிஜேபியிலலாம் பாவம் அடி வாங்கிறதுக்குன்னே ஆள் அமுச்சு விட்றாங்க. பாதி அவங்க நீ நான் என்ன சொல்கிறேன், டிபேட்டுக்கு போகிறீங்க, கொஞ்சம் அதில் நாலேஜ் வச்சுக்கிட்டு பண்ணணும். சில இடங்கள் தப்புன்னா தப்புன்னு சொல்லிட்டு போயிடணும், அதெல்லாம் கிடையாது மூட்டு கொடுக்கறது இந்த மாதிரி பிரச்சனை. இல்லாட்டி இவங்க இந்த சைடு வர்றவங்க அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன்றது. இப்போ என்னது, அண்ணாமலை கண்டிக்கிறாரு, உடனே ஊபியப்பா ஊபி தான் தப்புன்னு தெரியுது, அப்புறம் என்ன தமிழ்நாட்டு நீ தப்பை வச்சுட்டு நீயும் தப்பு பண்ணுவியா? அந்த நாயகன் படத்தில் சொல்லுவான், அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன். அந்த மாதிரி தானே நடக்குது. அதான் பிரச்சனை இதில்.
இப்போ காவல்துறை டிஜிபியா நியமிக்கப்பட்டிருக்கிற venkatraman அவர் வந்து இப்போ ஒரு பொறுப்பு டிஜிபி அப்படின்னா எவ்வளோ நாள் இருப்பார் சார்? இப்போ ஒருவேளை இவங்க அந்த பேனல் ஃபைனலைஸ் பண்ணி அடுத்த டிஜிபியை தேர்ந்தெடுக்கிற வரை தானா, இல்லை அவருக்கு ஏதாவது டைம் பீரியட் இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க. பொறுப்பு டிஜிபின்றது நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயம். அப்படி ஒரு நியமிக்கவே முடியாது. ஆனால் இவர்கள் நியமிக்கிறார்கள். எப்படி? இவங்களே பேனல் அனுப்பலை, அதனால் ஒரு நெருக்கடி வருது. அப்போ அந்த டிஜிபி இடத்துல, தலைமை டிஜிபி இடத்துல ஒருத்தர் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அந்த எந்த பிரச்சனை இவர்களே உருவாக்குனாங்களோ அந்த பிரச்சனை இவர்களே தீர்வு சொல்கிற மாதிரி பொறுப்பு டிஜிபின்னு போட்டுக்கிறாங்க. புரியுதா? அந்த டிஜிபி பதவி இருக்கும்போது எந்த டிஜிபியும் வரல. மற்ற டிஜிபி இருப்பாங்கள்ல, ஒரு டிஜிபி பதவியாக இருக்கிறாருன்னா இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கே ஒழுங்காக பேனல் வந்து சீமா அகர்வாலோ இல்லை ரத்தோரோ இல்லை ராஜீவ்குமாரோ இல்லை வன்னிய பெருமாளோ யாரோ ஒருத்தர் பதவி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி பாருங்கள் எல்லா டிஜிபி இருப்பாங்க, சிட்டி கமிஷனர்லேருந்து எல்லா ஏடிஜிபிங்களும் இருப்பாங்க. நேற்று யாரும் காணோம். அப்போ அவங்களாம் என்ன எண்ணம், ஆ போயா ஒரு மாதம் இருக்க போகிறாரு அப்படின்னு. நல்ல மனிதர் venkatraman, நேர்மையானவர்.
என்ன ஒன்று இந்த இதில் அவரை போடுறாங்க, அவரு மேலே எந்த இதுவும் நீங்கள் சொல்லவே முடியாது.
இந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் அவர் திருப்பி இல்லை, அதான் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இப்போ
ஒன் மந்த்லாம் நீங்கள் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ கோர்ட்டுக்கு வழக்கு போகுது, யாசர் அரஃபாத் மறுபடியும் கோர்ட்டுக்கு போகிறாரு.
ஓகே,
கோர்ட்டு மறுபடியும் வாங்க என்ன சொன்னீங்க, ப்ராசஸ் போகுதுன்னு சொன்னீங்க, ஆனால் அந்த பொறுப்பு டிஜிபி நியமிக்கணும்னு அவர் வழக்கு போட்டார். நீங்கள் அப்படி இருக்காதுன்னு சொன்னதுனால நான் தள்ளுபடி பண்ணேன். இப்போ நீங்கள் அந்த வேலையை தான் பண்ணியிருக்கீங்க, எப்படி ஏற்றுக்க முடியும்? அதை ரத்து பண்ணுறேன், அதுக்கு தடை விதிக்கிறேன், நீங்கள் பேனல் இது பண்ணுங்கன்னா இப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க? ஒன்று இப்படி வரும், இல்லை என்ன பண்ணுவாங்க, அம்மா எல்லாரும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுச்சி, அதனால் பொறுத்தரல வேண்டும், பேனல் போயிருக்கு, அது வரைக்கும் இங்கே பொறுப்பு போடாமல் இருக்கும், அதனால தான் போட்டிருக்கோம். நாங்கள் அன்றைக்கி சொன்னப்போ இருந்த நிலமை வேறு, இப்போ இருக்க வேறு. தயவுசெய்து அது வர்ற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணுங்க, ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு வாங்கலாம். இல்லாட்டி இவங்க ரத்து பண்ணியே தடை பண்ணாலும் அப்பவும் ஒரு இது போ கூட போடலாம், நீங்கள் ரத்து பண்ணிட்டீங்கன்னா சிக்கலாகிடும், பேனல் வந்த வர வரைக்கும் கொஞ்சம் அனுமதிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி போகும். அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த பேனல் வரத்துக்கு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஒன்றரை மாதமோ அது வரைக்கும் இருக்கலாம். இல்லையா வழக்கே எடுத்துக்காமல் போய் இவர்களுக்கு தான் தைரியம், உச்சநீதிமன்றம் வழக்கு அப்படி இருக்கும் பார்த்துக்கலாம், மூணு மாதம் அது ஹியரிங் எப்போ வருதா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதில் சீமா அகர்வாலுக்கும் சரி, ரத்தோருக்கும் சரி, ராஜ்குமார் சரி, அவங்களுக்கு உரிமை இருக்குது போகிறதுக்கு. எங்களுக்கு இந்த மாதிரி ரா நடராஜ் போயிருக்காரு, அவரோட அப்போ அந்த இதெல்லாம் கிடையாது, பிரகாஷ் சிங் வழக்கெல்லாம் கிடையாது, அவரோட ஜூனியர் தூக்கி டிஜிபி ஆக்குனாங்க. அப்போ எதிர்த்து அவர் வந்து வழக்கு போட்டார். இப்போ அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு இவங்களுக்கான ரைட்ஸ் இருக்குது, போவாங்களா தெரியாது. அதனால் இது வந்து கண்டெம்ட். இன்னொருத்தர் இப்போ இவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன்லாம் சொல்கிறாரு, நான் கண்டெம்ட் போடுவேன் அப்படின்றாரு. இன்றைக்கி கூட விளக்கமாக ஏதோ பெருசாக போட்டிருக்காரு. அப்போ இந்த விவகாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஊபி சொல்கிறேன்ல, சட்டம் ஒன்று அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்களோட அவர்கள் தைரியமானவர்கள், அவர்களே ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. யூபிஎஸ்சிலாம் தேவையில்லை, என்ன நாங்களே ஒரு இதை குழு வச்சு நாங்களே டிஜிபி தேர்ந்தெடுத்துக்கிறோம். அப்பட்டமாக உச்சநீதிமன்ற உத்தரவை மீறுறது. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன் பிரகாரம் உச்சநீதிமன்ற தீர்ப்புனா அதுவும் ஒரு வகையான சட்டம் மாதிரி தான். அதை மாநிலங்கள் கட்டாயம் கடைப்பிடிக்கணும், அதுக்கு எதிராக சட்டம் இயற்ற முடியாது. அவங்க பண்ணலாம், பார்லிமெண்ட்டு
எலெக்ஷன் கமிஷன் விஷயத்துலலாம் பண்ணாங்க.
ஆ அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் ஸ்டேட் பண்ண முடியாது. ஆனால் இங்கே ஸ்டேட்டு பண்ணுறாங்க. இதை கூட சேலஞ்சு பண்ணாமல் ஒருத்தர் உக்காந்துக்கிறார் அகிலேஷ்குமார்னு. இவங்களாம் இந்தியா கூட்டணி தலைவர்கள். இப்போ இதை தூக்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா ஊபியிலே பண்ணுறாங்க, நீ என்ன அண்ணாமலை கேட்குறேன்னு. ஊபியில் ஆகிறார் அண்ணாமலை. அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கார், தமிழ்நாட்டு அரசியல் தப்புனா தான் கேட்பார். நீ வேணால் ஊபியில் நடந்துன்னு சொல்கிறல்ல, அப்போ நீ ஏன் பண்ணுற அந்த தப்பை? ஊபியில் நடந்தது தெரிஞ்சுக்கிட்டு தானே தப்பு பண்ணுற, தப்பு இல்லை அது. ஒரு தப்பை காரணம் காமிச்சு நாயகன் படம் மாதிரி அவனை நிறுத்த சொன்னா நிறுத்துறேன்னு அர்த்தம். அதனால் இந்த இது வந்து விதிமீறல்கள் இந்த விஷயங்கள்லாம் இப்போ கோர்ட்டில் இருக்குது. வச்சாங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க. இந்த தடவை தீர்ப்புலாம் கடுமையாக இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.